நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், நமது காணொளிகளை தொடர்ந்து பார்த்து வரக்கூடிய அன்பர்கள் தங்களுடைய கால்களில் திடீரென எரிச்சல் ஏற்படுகிறது, எதனால் இப்படி ஏற்படுகிறது என்று தெரியவில்லை, மருத்துவ பரிசோதனையிலும் கண்டுபிடிக்க முடியவில்லை என்று கேட்டிருந்தார்கள். அவ்வாறு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த பாதிப்பு ஏற்பட காரணமாக இருப்பது மாந்திரீக வேலைகள் செய்து தூக்கி போடப்பட்ட பொருட்களை தாண்டியோ அல்லது மிதித்தோ சென்றிருப்பார்கள். அதனால் இது போன்ற கால் உபாதைகள் ஏற்பட்டிருக்கும். அப்படி காலில் உபாதை ஏற்பட்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு வெகு எளிதாக சரி செய்யக்கூடிய முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். காலில் தொடர்ந்து எரிச்சல், தீயால் சுடுவது போல உணர்வு, திடீர் திடீரென இரவு பகல் என எந்த நேரம் பார்த்தாலும் எரிச்சல் வருவது, இது போன்ற பாதிப்புகள் மாந்திரீக வேலைகள் செய்து போட்ட பொருட்களை தாண்டியோ அல்லது மிதித்தோ செல்லும் பொழுது ஏற்படும். இந்த பாதிப்பிலிருந்து நீங்களே வெளிவர வேண்டும், இதை சரி செய்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் உங்கள் கைகளால் உங்கள் இடுப்பில் கட்டக்கூடிய அளவிற்கு ஒரு கருப்பு கயிறை வாங்கி வந்து அந்த கருப்பு கயிறை இரண்டாக நறுக்கி உங்களுடைய குலதெய்வத்தின் பெயரை சொல்லிக்கொண்டே 21 முடிச்சுகள் அதில் போட வேண்டும். அவ்வாறு 21 முடிச்சுகள் போட்ட பிறகு அந்த கருப்பு கயிற்றினை எடுத்து சென்று சனிக்கிழமைகளில் உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஆஞ்சநேயருடைய சன்னதியில் வைத்து வணங்கிவிட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களுடைய கைகளால் அந்த கயிற்றை உங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ள காலில் கட்ட வேண்டும். தீய சக்திகளால் உங்கள் காலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்பு நீங்க வேண்டுமென்றால் இந்த கருப்பு கயிற்றினை ஆண்களாக இருந்தால் வலது காலில் கட்டிக்கொள்ளுங்கள், சகோதரிகளாக இருந்தால் இதை இடது காலில் கட்டிக்கொள்ளுங்கள். இதை கட்டிய பிறகு அடுத்து நீங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான வேலை ஒன்று இருக்கின்றது. அது என்னவென்றால், இந்த கயிற்றை ஆஞ்சநேயருடைய ஆலயத்தில் கட்டிய பிறகு உங்களுடைய வீட்டிற்கு செல்லும் வழியில் மளிகை கடையிலோ அல்லது நாட்டு மருந்து கடையிலோ ஒரே ஒரு சிறு துண்டு வசம்பினை வாங்கிச் சென்று வீட்டில் பூஜை அறையில் ஏற்றி வைத்திருக்கக்கூடிய தீபத்தில் அந்த வசம்பினை கருக்கி அந்த கரியை சுத்தமான தேங்காய் எண்ணெயில் நன்றாக குழைத்து மை போல் தயார் செய்து கொண்டு உங்களுக்கு எந்த காலில் எரிச்சல் இருக்கின்றதோ அந்த காலில் இந்த மையை சற்றே அதிகமாக தடவிவிட்டு ஒரு 4 மணி நேரம் அப்படியே விட்டுவிடுங்கள். பகல் நேரத்தில் செய்ய முடியாது, வேலைக்கு செல்பவராக இருந்தால் இரவு நேரத்தில் இதை செய்யுங்கள். இதை தொடர்ந்து செய்து வரும் பொழுது உங்களுக்கு காலில் இருக்கக்கூடிய பிரச்சனையானது வெகு சீக்கிரமாக சரியாகிவிடும். இதை எங்களால் செய்ய முடியாது, செய்வதற்கான வாய்ப்புகளும் குறைவு என்று சொல்லக்கூடிய நபர்கள் இது போன்ற பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய மூலிகைகளை முறைப்படி காப்பு கட்டி பறித்து எடுத்து வந்து நாம் தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய எண்ணெயினை எம்மிடமிருந்து வாங்கி உங்களுக்கு பாதிப்பு இருக்கக்கூடிய காலில் தடவும் பொழுது அந்த பாதிப்பானது வெகு சீக்கிரமாக நீங்கிவிடும். உங்களால் இந்த முறையை செய்ய முடிந்தால் நீங்களே செய்து பார்த்து உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து வெளிவாருங்கள். உதவி தேவைப்படும் நபர்கள் மட்டும் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.